திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகள் துலாம் ராசியும் கன்னி ராசியும் திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகளுங்க. ஓகேங்களா? துலாம் ராசிக்கு வந்து கன்னி ராசி பன்னிரெண்டாவது ராசியாக வந்துடும். கன்னி ராசிக்கு வந்து துலாம் ராசி இரண்டாவது ராசியாக வந்துடும். இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா துவி துவாதசம்னு சொல்லுவாங்க. அதாவது இரண்டு பனிரெண்டு அப்படிம்பாங்க. அப்போது கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து துலாம் ராசிக்காரர்கள் மூலமாக நல்ல ஒரு வருமானம் வரும். அவங்க செலவு பண்ணுறதுக்கான அனைத்து விஷயத்தையுமே வந்து துலாம் ராசிக்காரங்க எப்பயும் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நானும் எவ்வளவுதான் சம்பாதிச்சு கொடுத்துட்டே இருக்கிறது, எல்லா காசையுமே வந்து செலவு பண்ணிக்கிட்டே இருக்கீங்களே, இப்படி இவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து சிக்கல்கள் வந்துக்கிட்டே இருக்குங்க. இவங்க தேடுற நேரத்தில், இவங்க எதிர்பார்க்குற நேரத்தில் இவங்க இருக்க மாட்டாங்க. யாரு? கன்னிராசிக்காரங்க இருக்க மாட்டாங்க. துலாம் ராசிக்காரங்க எதிர்பார்க்குற நேரத்தில் கன்னிராசிக்காரங்க இருக்க மாட்டாங்க. ஆனால் கன்னிராசிக்காரங்க எதிர்பார்க்குற நேரத்தில் எல்லா நேரத்துலையும் பக்கத்திலே சுற்றிட்டு இருப்பாங்க துலாம் ராசிக்காரங்க. நான் கூப்பிட்றப்ப மட்டும் வந்து நீங்கள் வந்து நீங்கள் வரமாட்டேங்கிறீங்க, நான் எதிர்பார்க்குற நேரத்தில் வந்து உங்களை உங்களை பா உங்களை பார்க்கவே முடியல, ஆனால் நீங்கள் கூப்பிட்ற இடத்துல நான் வரணுமா? இப்படி ரெண்டு பேருக்குள்ளே ஏதாவது சண்டைகள் சச்சரவுகள் எப்பயுமே வந்துகிட்டே இருக்கும். நான் வந்து நான் என்னுடைய வருமானம் வந்து இவ்வளோ வந்துகிட்டே இருக்குது, அந்த வருமானத்தை கொண்டாந்து வீட்டில் நானும் எவ்வளவுதான் அந்த அந்த வருமானத்தை கொண்டாந்து போடுறது எல்லாமே வந்து செலவு பண்ணி வச்சிடுறாரு. அப்படி இல்லைன்னா வந்து நான் ஒரு நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், பிஸ்னஸில் வரக்கூடிய வருமானங்கள் எல்லாம் வந்துட்டே இருக்குது. ஒரு டயத்தில் திரும்பி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், கையில் வந்து பண இருப்புகள் ஒன்றுமே இல்லாமல் இப்போ காலி ஆகிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தோன்னா எல்லாத்தையுமே வந்து முன்னாடியே செலவு பண்ணி வச்சிடுறாங்க. ஒவ்வொரு மாதத்துக்கு வந்து அது எடுக்கணும் இது எடுக்கணும்னு சொல்கிறாங்க. ஏதாவது ஒரு செலவுகள், எப்படியாவது ஒரு பிரச்சனைகள், எப்படியாவது ஒரு தொந்தரவுகள், இப்படி இரண்டு பேருக்கு ரெண்டு பேருக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா முட்டல்கள் மோதல்கள் வந்துகிட்டே இருக்குங்க. சரிங்களா? அப்போது திருமணம் சம்பந்தமான விஷயத்தில் வந்து நம்ம ரொம்ப கவனமாக பார்த்து சேர்க்கணுங்க. ஏன்னா திருமணங்கிறது வந்து வாழ்க்கை பந்தம், வாழ்க்கை முடிகிற வரைக்கும் இந்த ரெண்டு பேருமே அந்த திருமண வாழ்க்கையில இருந்துட்டு இருப்பாங்க. அப்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இது மாதிரி துவி துவாதசம் வராமல் நம்ம கரெக்டாக பார்த்து சேர்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தம்பதிகள் வந்து மன ஒற்றுமையுடன் ரொம்ப அழகாக வந்து ஃபேமிலியை நடத்திட்டு போயிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போது திருமணத்தில் இணைக்கக்கூடாத ராசிகளாக வந்து என்னென்ன வருது அப்படின்னா துலாம் ராசியும் கன்னி ராசியும். அப்போ இந்த துவி துவாதசம் வர மாதிரி நம்ம சேர்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வருமானம் வந்துகிட்டே இருந்தால் கூட சரிதாங்க, கையில் வந்து சேமிப்பு தங்கவே தங்காது. ஆமாம், இவர் சம்பாதிச்சு கொடுக்குறத அவர் செலவாளி வந்து அவர் ரெடியாக இருக்காரு. அப்போ வரக்கூடிய இடத்துக்கு முன்னாடி எல்லா செலவுகளும் வந்து ரெடி பண்ணி வச்சிருப்பாரு. இப்படி தான் போயிட்டு இருக்கோம். அப்போ திருமண பொருத்தத்தில் இந்த துவி துவாதசம் இதை வந்து முக்கியமாக பார்க்கணும். முக்கியமாக பார்த்து நம்ம சேர்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தம்பதிகளுடைய வாழ்க்கை எல்லா நாளுமே வந்து சக்சஸான நாளாக மாறும்.